ஒரு மாசத்தை கடக்கிறது என்கிறது நம்முடைய திறமையினாலே அல்ல, நம்முடைய பலத்தினாலே அல்ல, நம்முடைய சம்பாத்தியத்தினாலே அல்ல. நான் நம்புறேன், முழுக்க முழுக்க ஆண்டவருடைய இரக்கமும் கிருபையும் நம்மோடு கூட இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மளால கடந்த மாதத்தை தாண்டி இந்த புதிய மாதத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக நுழையும் போது ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு நன்றி உள்ள உணர்வு வேணும். என்ன நன்றி உள்ள உணர்வு வேணும்? ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நான் எந்த விதத்திலும் தகுதி உள்ளவன் அல்லப்பா. என்னுடைய பரிசுத்தமோ என்னுடைய ஜெபமோ கடந்த மாதம் முழுவதும் காப்பாற்றி இந்த புதிய மாதத்தில் என்னை கொண்டு வந்ததில்லை. உம்முடைய தயவுள்ள கரம் என்னோடு கூட இருந்ததுனால தான் இந்த புதிய மாதத்தை நான் பார்க்கிறேன் என்று ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஆண்டவருக்கு இன்னைக்கு முழுக்க நன்றி சொல்லிட்டே இருக்கணும்.